நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு உட்பட்ட மாரியூர் கடற்கரை கோவிலில் தான் இருக்கோம். இங்கே வந்து அம்மன் வந்து பவள நிறவல்லி அம்மா, ஐயா வந்து பூவேந்தியநாதர் திருக்கோவில் தான். இங்கே வந்து வலை வீசும் படலம் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. 64 திருவிளையாடல் புராணத்தில் ஒன்றாக மீனவ குலத்தில் மீனவ தலைவனுக்கு குழந்தை இல்லை என்ற கவலையை போக்குவதற்காக ஒரு கட்டத்தில் பார்வதி தேவியை புன்னை மரத்தடியில் குழந்தை வடிவமாக்கி மீனவ தலைவன் எடுத்து வளர்த்து வர தக்க தருணத்தில் அடியேன் வந்து ஆட்கொள்வேன் என்று சிவபெருமான் பார்வதி தேவியை அனுப்பியுள்ளார். அந்த அனுப்பிய நிகழ்வு வந்து எங்கே நடந்திருக்குன்னா நம்ம மாரியூர் கடற்கரையில் தான் நடந்திருக்கு. நந்தி தேவர் வந்து மீன் உருவம் கொண்டு திருக்கடலில் வந்து உலா வந்து நந்தி தேவருக்கும் வந்து ஒரு மோட்ச நிலை வந்து இங்கே தான் கிடச்சிருக்கு. அந்த தருணமான சூழ்நிலையில் தான் வந்து மீனவர்கள் வாழ்வில் வந்து சிவபெருமான் வந்து அவருடைய பங்களிப்பு எவ்வாறு உள்ளது, நம்ம மீனவ மக்களுக்கும் சிவபெருமான் உணர்த்துவதற்காகவே இந்த நிகழ்ச்சி வந்து நடைபெற்று இருக்கின்றது. இப்போ வந்து கடற்கரையில் வந்து இப்போ வந்து பவளநிறவல்லி அம்மாவும் பூவேந்தியநாதரும் கோவிலிருந்து கடற்கரையை நோக்கி வலம் வர இருக்கின்றாங்க. கடற்கரைக்கு அவர்கள் வந்த பிறகு அங்கே ஒரு மண்டபம் இருக்குது. மண்டபத்தில் வச்சு அதுக்கப்புறம் வந்து அங்கே உள்ள மீனவ மக்கள் வந்து வள்ளத்துகளில் ஏறி அந்த நிகழ்ச்சி வந்து கடலில் வந்து நடக்குது. அந்த நிகழ்ச்சியை தான் பார்க்க போகிறோம். நம்மள வந்து எல்லோரும் வந்து கடற்கரைக்கு தான் போக போகிறோம். அந்த அடங்காத சுறாமீனை வந்து நந்தி தேவரை வந்து சிவபெருமான் அவரை அடக்கி கரைக்கு கொண்டு வந்து இந்த நிகழ்ச்சி நடக்குது. அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு புதுவிதமான நிகழ்ச்சியாக இருக்குது. நான் வந்து இன்றைக்கி தான் வந்து இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். என்னோட சேர்ந்து வந்து நீங்களும் பாருங்கள். நம்ம மீனவர்கள் வாழ்வில் சிவபெருமானுடைய பங்களிப்பையும் பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மீனவர்கள் வந்து நம்ம மங்களேஸ்வரி நகர் செல்வராஜ் அவர்கள் வந்து சிவன் வேஷம் போட்டு கடலில் வந்து அந்த மீனை வந்து அடக்கிறதுக்காக போகிறாங்க. அவங்களோட சேர்ந்து நாமளும் சேர்ந்து போவோம். இங்கே உள்ள மக்களும் வர்றாங்க. வேறு வந்து பக்த கோடிகள், இங்கே கோயிலில் சமஸ்தானத்தில் உள்ளவங்க, இந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்கிறார்கள். நம்மளும் வள்ளத்தில் ஏறி அந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம் வாங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து மெயினாக அதில் கலந்துக்கிறவங்க விழா கமிட்டியாளர்கள், இந்த நிகழ்ச்சியை இந்த ஊர்க்கார மக்கள் தான். அவங்களோட தான் நம்மளும் போகிறோம் வாங்க. இங்கே உள்ள இளைஞரணிகள் வந்து நம்ம மீனவர் மக்கள் அவங்க வந்து நம்மளெல்லாம் வள்ளத்தில் ஏற்றிட்டு போகிறாங்க, நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்கனால தான் நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து கடலில் போய் லைவாகவே பார்க்க முடியுது.
அருள்மிகு ஸ்ரீ பவளநீரவல்லி சமேத அருள் தரும் ஸ்ரீ.
மகா மூவேந்தியநாதர் ஆலயத்தின் சித்ரா பௌர்ணமி வருடாந்திர மகோத்சவ விழாவை முன்னிட்டு துவஜாரோகத்துடன், அதாவது கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்ட இத்திருவிழாவானது 10ஆம் நாளான இன்று வலை வீசிய படலம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானின் 57வது திருவிளையாடல் நிகழ்ந்த ஸ்தலம் மாரியூர் சிவாலயம் பெருமை கொள்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்னும் சற்று நேரத்தில் வலை வீசிய படலம் நிகழவிருக்கிறது. இந்த வலை வீசிய படலம் ஏன் நமது ஆலயத்தில் இந்த திருவிழா வருடாந்தோறும் நடைபெறுகிறது என்றால், சிவபெருமான் பார்வதி தேவிக்கு கைலாயத்தில் உபதேசம் செய்து கொண்டிருக்கும் பொழுது பார்வதி தேவி கவனக்குறைவால் இருந்தமையால் சிவபெருமான் பார்வதி தேவி மீது கோபம் கொண்டு பார்வதி தேவியை சிவபெருமான் மீனவ பெண்ணாக பிறப்பாய் என்று சாபமிடுகிறார். அந்த சாபத்திற்கு விமோசனம் பார்வதி தேவி கேட்கும் பொழுது திருமண வயதை அடையும் பொழுது நான் வந்து ஆட்கொள்கிறேன் என்று சிவபெருமான் கொஞ்சம் வயிறு சிவபெருமான் சொல்கிறார். இதற்கிடையில் பார்வதி தேவியானவள் முன்னை மரத்தடியில் சிறு குழந்தையாக பிறந்து மீனவ தலைவன் அவர்களுக்கு குழந்தை இல்லாத காரணத்தால் அந்த பார்வதி தேவியை எடுத்து வளர்க்கிறார். காலப்போக்கில் பருவமங்கையாக பார்வதி தேவி வளர்ந்தவுடன் சுறாமீன் என்று சொல்லக்கூடிய தென் கடற்கரையில் சுறாமீன் நந்தித்தேவராக இருக்கக்கூடிய நந்தித்தேவருக்கு சிவபெருமான் சாபம் அளிக்கிறார். ஏனென்றால் முருகபெருமான் தான் சிவபெருமானிடம் சென்று எனது தாயாருக்கு நீங்கள் ஏன் சாபம் கொடுத்தீர்கள் என்று சிவபெருமானிடம் கேட்டு வேத புத்தகங்களை தூக்கி கடலில் வீசுகிறார். அப்ப முருகபெருமானை உள்ளே அனுமதியின்றி உள்ள விட்டது நந்தி பெருமான். நந்தி பெருமானை சுறாமீனாக நீ இருந்து அந்த வேத புத்தகங்களை தேடி கொடுப்பாய் என்று நந்தி தேவருக்கு சிவபெருமான் சாபமிடுகிறார். அப்பொழுது நந்தி தேவர் சுறாமீனாக இருந்து தென் கடற்கரையில் என்று சொல்லக்கூடிய மாரியூர் கடற்கரையில் நந்தி தேவர் என்று சொல்லக்கூடிய சுறாமீன் மீனவ மக்களுக்கு தொல்லைகள் தருகிறது. மீனவன் தலைவன் இந்த சுறாமீனை யார் அடக்குகிறார் அவர்களுக்கு எனது மகளை மணமுடித்து வைப்பேன் என்று சூளுரைக்கிறார். இதை கேள்விப்பட்ட சிவபெருமான் மீனவர் வேடமணிந்து அந்த நந்திதேவர் என்று சொல்லக்கூடிய சுறாமீனை அடக்கி தரையில் கிடத்தி அங்கயற்கண்ணி என்று சொல்லக்கூடிய பார்வதி தேவியை கரம் பிடித்து திருமணம் செய்கிறார். அந்த நிகழ்வானது மாரியூர் சிவாலயத்தில் நடைபெற்றதால் அந்த நிகழ்வானது நமது ஆலயத்தில் வருடாந்தோறும் சித்ரா பௌர்ணமி வலை வீசும் படலமாக மகோற்சவ விழாவாக நமது ஆலயத்தில் 11 நாட்கள் மகோற்சவ விழாவாக கொண்டாடப்படுகிறது. இப்பொழுது வலை வீசிய
மீனை தான் நீங்கள் நல்லா பிடிச்சிட்டு வரணும். பிடிச்சிட்டு வந்து, ஆமாம், மீன் தான் தொல்லை பண்ணுது.
அப்படியே ரவுண்ட் அடிக்குமா? ரவுண்டு மீன் எங்க கிடக்கு? மீனை காணா.
அவர் குண்டு மீது காட்டும்ல.
இது வேற அது வேற.
ரெடி பண்ணியாச்சு, சொல்லவே இல்லை.
எடுப்பாத.
நல்லா நல்லா பாத்துங்க.
இது பூங்க
பூ பூங்க.
சரி உட்காங்க. பேட்டை விட்டு கடையில விடுங்க. கடையை போகலையா? கடையை போங்க.
போறது.
போங்க.
எல்லாரும் நின்ன இடத்துலயே நின்று நந்தி பெருமான் இங்க வராங்க பாருங்க. எல்லாரும் எல்லாரும் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. சிவாய நம ஓம் சிவாய நம. கருட பகவான் வராரு, எல்லாரும் பாத்துக்கோங்க. மேல எல்லாரும் பாருங்க, கருட பகவான் வந்துட்டாரு. கருட பகவான் வந்துட்டாரு, எல்லாரும் மேல நின்று பாருங்க. படுகிறது. சாயல்குடி வனச்சரகம் அலுவலர் அவர்களுக்கு.